Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்டான கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நார்மலாகவே நம்ம எல்லாத்துலேயும் கருவேப்பிலை தாளித்து போடுவோம். ஆனால் அந்த கருவேப்பிலை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இது கூட பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் பத்தையை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாடியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது மிக்சி ஜாடியில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிரைண்ட் ஆகிடுச்சு. இதோடு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை தூக்கி போடுறவங்களுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை சட்னி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.